என்னோட பேர் நவீன்குமார், அட்சயம் அறக்கட்டளையோட நிறுவனர் மற்றும் தலைவர். நம்ம அட்சயம் அறக்கட்டளை 2014ஆம் ஆண்டு முதல் இதுநாள் வரையிலும் யாசகமற்ற தாயகம் படைப்போங்கிற உயரிய நோக்கத்தோட நம்ம வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கோம். இதனால் வரையிலும் சாலையோரங்கள் இருக்கக்கூடிய யாசகர்கள், மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற நபர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நபர்கள், நோயப்பட்டவங்க, இந்த மாதிரி பல நபர்களை வந்து அட்சயம் மெம்பர்ஸ் அவங்கள மீட்டெடுத்து நாங்களே அவங்களை சுத்தம் செய்து புத்தாடைகள் அணிவித்து மீட்டு கொண்டு வந்து அட்சயமோட காப்பகத்தில் வச்சு மறுவாழ்க்கை கொடுத்துட்டு இருந்தோம். இந்த 10 வருட பயணங்களில் நாங்கள் 12,000த்திற்கும் மேற்பட்ட யாசகர்களுக்கு நாங்கள் ஆலோசனை கொடுத்து அதில் வெற்றிகரமாக 1280 நபர்களுக்கு மேலே மீட்டு நாங்கள் மறுவாழ்க்கை கொடுத்துருக்கோம். நாங்கள் அட்சயமோட காப்பகம் வந்து Erode மாணிக்கம்பாளையத்தில் இருந்துச்சு. பட் சூழ்நிலையினால அது காலி பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தப்ப எல்லா மக்களோட உதவிகள்னால நாங்கள் Erode நசியனூர் பக்கத்தில் ஏற்காட்டு வலசு அப்படிங்கிற ஏரியால இடம் எங்களால் வாங்க முடிஞ்சது. அந்த இடத்துல முதியோர்கள் தங்குவதற்காக தனியான முதியோர் இல்லம், அதிலே மனநல காப்பகம், அதிலே யாசகர்களுக்கான இல்லம், மாற்றுத்திறனாளிகளுக்கான இல்லம், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கான இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு சுமார் 200 நபர்கள் தங்கும் அளவுக்கு இந்த இல்லத்தை நாங்கள் கட்ட இருக்கோம். இப்போ வந்து அட்சயமோட காப்பகம் சோலார்ல இயங்கி வந்துகிட்டு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களை மீட்டு கொண்டு வந்து வச்சு பராமரிக்க போதிய இடவசதி இல்லை. இந்த இல்லத்திற்காக பார்த்தீங்கன்னா இந்த இல்லம் கட்டுவதற்கு மொய் 101 ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நாங்கள் எடுத்தோம். தெரிஞ்ச சொந்தக்காரங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு நம்ம 101 ரூபா மொய் வைக்கிறோம். தெரியாத ஆதரவற்றவங்களும் நம்மளோட சொந்தக்காரங்க தான், அவங்களுக்கும் நம்ம மொய் வச்சு உதவி செய்வோம்னு சொல்லி 101 ரூபாங்கிற திட்டத்தை எடுத்தோம். நிறைய நபர்கள் 101 ரூபா மொய் வச்சு எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அந்த திட்டத்தினோட உதவியாக தான் இந்த இடத்துல எங்களால் இப்ப காப்பகத்தை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
மனுஷியாக இருக்கிறதே அவங்கனால தான். மனுஷியாக வாழணுங்கிற ஆசையோடவே வரல நான். ஏதோ ஒரு வழி நடந்துருன்னு தான் வந்தேன். ஆனால் நான் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். தமிழ் சார், இந்த நவீன் சார், இங்கே இருக்கிற ஜனங்களோட ஒரு அன்புலையும் பாசத்துலையும் தான் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ இங்கே வந்து ரீட்டைனிங் வால் பேஸ்மெண்ட் ஒர்க்கு வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்க வேலைகள். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இல்லம் வந்து தமிழகத்திலேயே முதல் மாதிரியே வர அளவுக்கு நாங்கள் வந்து இளைஞர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து கட்ட முயற்சிகள் எடுத்திருக்கோம். இதற்கு வந்து நீங்களும் உதவி செய்து ஆதரவற்ற நிலையில கஷ்டப்படக்கூடிய பல உள்ளங்களோட வாழ்க்கையில ஒளியேற்ற நீங்களும் உதவி செய்யுங்க. இந்த இல்லம் கட்ட நீங்க கம்பியா கொடுக்கலாம், நிதியா கொடுக்கலாம், பொருளா கொடுக்கலாம், சிமெண்ட்டு, கல், மண், இந்த மாதிரி முடிஞ்ச பொருள் உதவியாவோ பண உதவியாவோ கொடுத்து இந்த இல்லத்தை கட்ட எல்லாரும் உதவி செஞ்சீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். பல ஆதரவற்ற நபர்களுக்கும், சுருங்கிய தோல் உள்ளவங்களுக்கும், ரோட்ல ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாம தவிக்கக்கூடிய பல முதுமைகளுக்கும், மன வளர்ச்சியின் மனநல பாதிப்புனால சாலையோரங்களை சுற்றி திரியக்கூடிய பல நல்ல உள்ளங்களுக்கும், பல ஆன்மாக்களுக்கும் நம்ம வந்து ஒரு அடைக்கலம் கொடுத்து அவங்க வாழ்க்கையில மறுமலர்ச்சி கொடுக்க நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம். இந்த இல்லம் கட்ட அனைத்து நபர்களும் எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அது மிக்க பயனுள்ளதா இருக்கும். நீங்க செய்யற சின்ன சின்ன உதவி பல மக்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாய் பணமும் இந்த இல்லம் அமைய மிகப்பெரிய உதவியா இருக்குங்கிறத நாங்க வேண்டுகோளா தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் உதவி செஞ்சு யாசகமற்ற தாயகம் படைக்க அனைவரும் ஒன்று சேர்ந்து உதவி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.